அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது நம்ம பாட்டு வாத்தியார் சேனல். இது எதுக்காக ஆரம்பிச்சிருக்குதுன்னா, எளிய முறையில் எப்படி பாடல் கற்றுக்கலாம்னு எல்லோருக்கும் இசை மேலே ஒரு ஆர்வம். ஏதோ ஒன்று வாத்தியம் வாசிக்கணும் அல்லது பாட்டு நல்லா பாடணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த வகையில் பாட்டு பாடுறதுக்கு எளிய முறையில் எப்படின்னு வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறதுக்கான சேனல் தான் இந்த சேனல். சரி, பாட்டு கற்றுக்கிறங்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச விஷயம். இது நல்லா பாடணும், நாலு பேர்த்துக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், நல்லா மெச்சணும், அட இவனாட்ட பாடுறதுக்கு யார் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கணும், ஓரளவுக்காவது நல்லா பாடணும் அப்படின்னா சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றி ஆகணும், சில பாடங்களை நம்ம கற்றுக்கிட்டாகணும். அப்படிப்பட்ட பாடங்களை எங்கே போய் கற்றுக்கிறது? நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலை, கால சூழ்நிலை இதெல்லாம் நமக்கு ஒவ்வாமையாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த மாதிரி நம்ம கற்றுக்கலாம், இதுக்கு எளிய வழி என்ன அப்படிங்கிற ஒரு விடயத்தை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த பதிவுகள் நம்ம உங்களுக்காக கொடுக்குறோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த சேனலுக்கு ஆதரவு தந்து நம்ம நல்லபடியாக பாட்டு கற்றுக்கறதுக்கு எளிய முறையில் வீடியோ பதிவுகளை பார்த்து அழகிய வடிவில் நீங்கள் பாடணும்னு ஆசைப்படுறேன். சரி, இந்த பாட்டு அப்படின்னா என்ன? ஒரு சின்ன விளக்கத்தோட நம்ம இந்த காணொலியை துவக்குவோம். அதாவது பாட்டுங்கிறது சுருதி மாதா லயம் பிதா ரெண்டு சேர்ந்தது தான். அதாவது சுருதி மாதா அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, ஸ்வரங்களின் தொகுப்பு. ஸ்வரங்கள்னா என்ன? ஏழு ஸ்வரங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ச, ரி, க, ம, ப, த, நி. அதே மாதிரி தாளம், லயம்னா தாளம், சுருதி மாதா லயம் பிதா, அதுல லயம்னா தாளம். தாளங்கிறது என்ன அப்படின்னா ஏழு தாளங்கள் இருக்குது. தாள் அப்படின்னா கால், பாதத்தால போடப்படக்கூடியது. இந்த பிரபஞ்சம் உருவான காலத்திலேயே அப்பவே வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே தாளம் உருவானதா சொல்லுவாங்க. சிவனுடைய அம்சமா சொல்லுவாங்க தாளங்கிறது. பரதநாட்டிய இதுல பார்த்தீங்கன்னா தாள் காலால போடக்கூடிய விஷயம் ஜதி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரி, இந்த ரெண்டு ஒத்து வந்தா தான் பாட்டு வந்து எளிய முறையில நல்லா இருக்கும் கேட்கறதுக்கே. தாளத்தோட ஒரு நேர காலத்தோட ஒட்டி அந்த கால பிரமாணம்னு சொல்லுவாங்க, அதோட ஒட்டி வரப்ப அழகா இருக்கும். சுதி, சுதினா ஓரளவு, அதாவது பாட்டுல ஒரு ஆதார ஒலியை எடுத்துக்கிட்டு பாடுறப்ப மேல கீழே, கீழ் ஸ்தாயி, மத்திய ஸ்தாயி, மேல் ஸ்தாயின்னு சொல்லுவாங்க ஸ்வரங்களினுடைய அடிப்படையில. அந்த மாதிரி கீழே மேல எல்லாம் நல்லா அந்த பிச்சு போய் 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 பாடுறதுக்காக உதவக்கூடியதுதான் அந்த ஸ்வரங்கள். இதையே எளிய முறையில கத்துக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவுகளை நம்ம கொடுக்க போறோம். தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுங்க. நிறைய விடயங்களை இதன் மூலமா கத்துக்கலாம். நான் உங்கள் பாட்டு வாத்தியார் வசந்தகுமார். நன்றி.